அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழியின் இருபத்தி ஏழாவது நாள். ஆண்டாள் நாச்சியார் இயற்றிய திருப்பாவையின் இருபத்தி ஏழாவது பாசுரத்தையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன்றனை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சன்மானம் நாடும் புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் என்று இந்த பாடலை மிகவும் அழகாக இயற்றியுள்ளார் ஆண்டாள் நாச்சியார். நேற்றைய பாடல்ல நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் ஆண்டாள் கொண்டாடிய ஏகாதேசி விரதம் அப்படின்னு. ஏகாதேசி விரதம் இருப்பதற்காக தான் ஆண்டாள் சங்கும் பறையும் பல்லாண்டு பாடுகின்ற அடியவர்களையும் கேட்டாங்க அப்படின்னு நான் நேற்றைய பதிவுல சொல்லியிருந்தேன். இன்றைய பதிவை பாத்தீங்கன்னா ஆண்டாள் நாச்சியார் ஏகாதேசி விரதத்தை நிறைவு செஞ்சு சொர்க்கவாசல் திறப்பின் மூலம் திருமாலை கண்டு ரசித்து அந்த சந்தோஷத்தின் மிகுதியால அவங்க என்னென்னலாம் செஞ்சாங்க அப்படிங்கிறத தெரிவிப்பதாக தான் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, பகைவர்களை அழிக்கக்கூடிய கோவிந்தனே, பகைமையை அழிக்கக்கூடிய கோவிந்தனே, உந்தனை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சன்மானம். உன்னை பற்றிய பாடல்களை பாடி பறையின் இசையோடு சேர்த்து பாடி புகழ்ந்து உன் திருவுருவை கண்டு நாங்கள் பெற்ற சன்மானம் என்ன அப்படின்னா, பரிசு என்னன்னா நாடும் புகழும் பரிசினால் நன்றாக, இந்த உலகம் புகழும் அளவிற்கு அருளினை நாங்கள் பெற்றோம். ஏன்னா இதற்கு முந்தைய பாடல்லையே ஆண்டாள் நாச்சியார் சொல்லியிருக்காங்க, இறைவன் கிட்ட நம்ம எப்படி வேணணும், பொன் வேணும் பொருள் வேணும் அப்படின்லாம் வேண்டக்கூடாது, இறைவனுடைய அருள் வேண்டும் என்றுதான் வேண்டணும் அப்படின்னு. அந்த அருள் இருந்தாலே நாம் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு உரிய, அதுவும் சிறப்பாக வாழ்வதற்குரிய எல்லா பொருளும் நமக்கு கிடைக்கும் என்று ஆண்டாள் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அப்போ ஆண்டாள் எப்படி வேண்டுவாங்க? இறைவனுடைய அருள் மட்டும்தானே வேண்டுவாங்க. அதை தான் இங்க சொல்றாங்க, எனக்கு உன்னுடைய அருள் கிடைச்சது, அதனால இந்த உலகத்தில் இருக்கிற மக்கள் அனைவரும் என்னை பாராட்டும் வண்ணம், என்னை உயர்வாக பேசும் வண்ணம் ஒரு வாழ்க்கையானது எனக்கு அமையும் அப்படின்னு. சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம். இப்போ ஆண்டாள் ஏகாதசி விரதத்தை நிறைவு பண்ணிட்டாங்க, திருமாலை பார்த்துட்டாங்க, மார்கழி நோன்பை முடிக்க போறாங்க. அதனாலதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் என்னென்னலாம் அணிஞ்சிருக்கேன் அப்படின்னா, என்னுடைய கையில வளையல், காதுல தோடு, கழுத்துல அணிகலன்கள், தலையில பூ, இது எல்லாத்தையுமே நான் சூடி என்னை ரொம்ப அழகுபடுத்தி இருக்கேன் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் சொல்றாங்க. திருப்பாவினுடைய ரெண்டாவது பாடல என்ன சொன்னாங்க? கண்ணுக்கு மையெழுதும் மலரிட்டு யா முடியும் அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா? அலங்காரம்லாம் எதுவுமே இல்லாம இறை சிந்தனையிலேயே இந்த பாவை நோன்பை எடுக்க போறேன் அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா?
அந்த பாவை நோன்பின் பலனானது ஆண்டாள் நாச்சியாருக்கு கிடைத்து விட்டது. திருமாலினுடைய தரிசனம் ஆண்டாளுக்கு கிடைச்சிருச்சு. அதனால அந்த சந்தோஷத்துல ஆண்டாள் நாச்சியார் என்ன பண்றாங்க, தன் உடல் முழுக்க அணிகலன்களை அணிந்து கொண்டு ரொம்ப அழகா காட்சி கொடுக்குறாங்களாம். அது மட்டுமா, அதுக்கு அடுத்து பாருங்க, ஆடை உடுப்போம், புது ஆடையெல்லாம் நாங்க என்ன பண்ணிப்போம், அணிந்து கொள்வோம் அப்படின்னு சொல்றாங்க. அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார. இதுல என்ன சொல்றாங்கன்னா, நிறைய உணவு வகைகளோடு பால் சோறு, அதுவும் நெய் வந்து எப்படி போட்டு சாப்பிட்றாங்க அப்படின்னா முழங்கை வழியிற அளவுக்கு நெய் ஊத்தி சாப்பிட்றாங்களாம். அதே இரண்டாவது பாடல்ல என்ன சொன்னாங்க, நெய் உண்ணோம் பால் உண்ணோம் அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா. இப்போ திருமாலை பார்த்த சந்தோஷத்துல எப்படி சாப்பிட்றாங்களாம், முழங்கை வழியோட முழங்கை வழிய வழிய நெய் ஊத்தி சாப்பிட்றாங்களாம். கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். நாங்கள் எல்லோரும் கூடியிருந்து மிகவும் சந்தோஷமாக இந்த ஏகாதேசி நன்னாளை நாங்கள் கொண்டாடி பாவை நோன்பை நிறைவு செய்யும் தருணத்தில் இருக்கின்றோம் என்று ஆண்டாள் நாச்சியார் கூறுவதாகத்தான் இந்த பாடலை இயற்றியுள்ளார். இதை தான் நான் நேற்றையே நான் சொல்லியிருந்தேன். நாளைய பாடலை பார்க்கும் பொழுது ஆண்டாள் நாச்சியார் கொண்டாடிய ஏகாதேசி நேற்று தான் அப்படிங்கிறது நமக்கு தெளிவா தெரியும். அதனாலதான் அவங்க திருமால் கிட்ட சங்கு, பறை, திருப்பல்லாண்டு ஓதுகின்ற அடியவர்கள் எல்லாம் கேட்டாங்க அப்படிங்கிறத நான் நேற்றைய பாடல்ல பதிவு பண்ணியிருந்தேன். இன்றைக்கும் நம்ம கிட்ட வழக்கத்துல இருக்கு. சொர்க்கவாசல் திறப்புக்கு அப்புறமா நல்ல தளவாழை இலையில நிறைய உணவு வகைகள் எல்லாம் நம்ம சமைச்சு உண்ணுகின்ற வழக்கம் நம்ம கிட்ட இருக்கு. அதையே தான் ஆண்டாள் நாச்சியாரும் கடைபிடித்திருக்கின்றார். நாளை மற்றும் ஒரு திருப்பாவையுடன் உங்களை எல்லாம் வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.